மார்ச் 21, 2025 டோவ் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பொருளாதார நிச்சயமற்றத்தால் சந்தைகள் பாதிக்கப்படுவதால் அமெரிக்க பங்குகள் சரிந்தன. வியாழக்கிழமை அமெரிக்க பங்குச் சந்தைகள் சரிந்தன, ஏனெனில் பொருளாதாரத்தைச் சுற்றியுள்ள நீடித்த நிச்சயமற்றம் சந்தைகளில் அழுத்தத்தை ஏற்படுத்தியது, நீண்ட கால விற்பனையிலிருந்து மீட்பதற்கான முயற்சிகளை தடுக்கிறது. இந்த சரிவு ஃபெடரல் ரிசர்வின் சமீபத்திய கொள்கை முடிவைத் தொடர்ந்து வந்தது, இதில் மத்திய வங்கி வட்டி விகிதங்களை மாற்றாமல் வைத்திருக்கும் போது 2025 இல் இரண்டு வட்டி விகித வெட்டுதல்களை சமிக்கை செய்தது. ஃபெட் தலைவர் ஜெரோம் பவெல் வரிகளைப் பற்றிய அதிகரித்து வரும் கவலைகளை முன்னிலைப்படுத்தினார், குறிப்பாக நுகர்வோர் மீது அவற்றின் தாக்கம், இது பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு கூடுதல் அபாயங்களை ஏற்படுத்தக்கூடும். அதே நேரத்தில், மத்திய வங்கி பணவீக்க கண்ணோட்டத்தை உயர்த்தியது மற்றும் பொருளாதார வளர்ச்சி முன்னறிவிப்புகளை குறைத்தது, இது முதலீட்டாளர்களின் அமைதியின்மையை அதிகரித்தது. தொழில்நுட்ப அடிப்படையில், இன்றைய திறப்பு விலை OP 41,965 August உள்ளது. அதே நேரத்தில் சந்தை நிலை விலை MLP 41,990 August உள்ளது. இன்றையது ஒரு டிஜேடிடி உருவாக்கம், எனவே வணிகர்கள் OPI முக்கிய குறிப்பு நிலையாக பயன்படுத்த வேண்டும். OPக்கு மேல், டோவ் ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் சராசரி பைவோட் 1 இல் 42,424க்கு நகரக்கூடும். OPக்கு கீழே, ஒரு சரிவு பைவோட் 2 இல் 41,687 இல் சோதிக்கப்படலாம். 30- நாள் மற்றும் 200- நாள் நகரும் சராசரிகள் இரண்டும் OPக்கு மேல் இருந்தபோதிலும், KSI மற்றும் KCX குறிகாட்டிகள் கரடுமுரடானவையாக உள்ளன, இது கீழ்நோக்கிய அழுத்தம் அதிகரிப்பதை குறிக்கிறது. இருப்பினும், சந்தை புதிய தினசரி உயரங்களை அச்சிடுவதன் மூலம் எதிர்பார்ப்புகளை மீறி வருகிறது. கீழ்நோக்கி, முதலீட்டாளர்கள் டைமண்டின் வெள்ளை கோட்டை 41,865 இல் கண்காணிக்க வேண்டும், இது அருகிலுள்ள தொழில்நுட்ப ஆதரவு நிலையாக செயல்படுகிறது. இந்த வாசலை மீறினால் விற்பனை வேகம் அதிகரிக்கும். மறுப்பு: மேலே உள்ள பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.